Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி புது ப்ரூம்ஸ் வந்து நம்ம அடிக்கடி வாங்குவோம். அது பார்த்தீங்கன்னா 2-3 மந்த்ஸ் கூட வராது. உடனே வந்து அதில் இருக்கிற குச்செல்லாம் உடஞ்சி போய் வேஸ்ட்டாக போய் நம்ம மறுபடியும் மறுபடியும் வாங்குற மாதிரி இருக்கும். எப்படி இது வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம 1 இயர்க்கு வந்து அசால்ட்டாக நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புதுசாக வந்து வாங்கி யூஸ் பண்ணுற ப்ரூம் பார்த்தீங்கன்னா நிறைய அதில் வந்து டஸ்ட் கொட்டிகிட்டே இருக்கும். டெய்லி நம்ம வந்து கூட்டும் போது அதுவே நம்மளுக்கு வந்து பெரிய வேலையாக இருக்கும். அதை எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம அந்த கவர்லேருந்து பிரிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி அந்த துடப்பத்தை வந்து இந்த மாதிரி நல்லா அப்படி அமுத்தி விட்டு ப்ரஷ் பண்ணி தேய்ச்சி விட்டு அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரெஷ் பண்ணி தேய்க்காமல் ஓரளவுக்கு நம்ம வந்து லைட்டாக வந்து அதை வந்து தேய்ச்சி விட்டுடலாம். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து அந்த குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, கைப்பிடி இருக்கும்ல, அந்த சைடில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி அந்த ப்ரூமை வந்து வெளிப்பக்கமாக எடுத்துடலாம். இப்போ இந்த சைடில் வந்து கட் பண்ணி நம்ம வந்து ப்ரூமை வந்து அப்படியே வந்துட்டு நீங்கள் வந்து வெளியே எடுக்கும் போதே நல்லா வந்து இந்த குச்சியை வந்து பிடிச்சிட்டு நல்லா தட்டி விட்டுட்டு அப்புறமே இழுத்திங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து நம்ம பண்ண எல்லா அந்த டஸ்ட்டுமே அதுக்குள்ளேயே விழுந்துடும். நீங்கள் அப்படியே எடுக்கும் போது எல்லாமே இந்த மாதிரி வெளியே வந்து கொட்டிடும். நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து இந்த குச்சியை பிடிச்சிட்டு நல்லா வந்து ப்ரூமை வந்து ஒரு 2-3 டைம் வந்து தட்டிட்டு அப்புறமே இழுத்திங்கன்னா அந்த கவருக்குள்ளாரையே வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் டஸ்ட்டெல்லாம் அதுலேயே வந்து கொட்டிக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வருது. இப்போ வந்து நீங்கள் வந்து துணி துவைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா ப்ரஷ்ஷு, அந்த ப்ரஷ் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த சீப் வந்து வாட்டமாக இருக்கிறதுனால நான் சீப்பே எடுத்துக்கிறேன். சீப் எடுத்துகிட்டு அந்த சின்ன பல்ல இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சைடில் நம்ம இந்த மாதிரி மெதுவாக வந்து இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். எல்லா சைட்லேயுமே வர மாதிரி நான் வந்து மெதுவாக சீவி விட்டுக்கலாம். ரொம்ப வேகமாக நம்ம வந்து பிடிச்சி இது பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அந்த குச்சியோடு சேர்ந்து உருவிக்கிட்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஸ்பீட் மோடில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வேகமாக பண்ணுற மாதிரி தெரியும் உங்களுக்கு. பட் வந்து நீங்கள் வந்து மெதுவாக இந்த மாதிரி சீவி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி எல்லா சைட்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். இப்படி சீவி விடும் போது நம்மளுக்கு வந்து பேலன்ஸாக ஒட்டிகிட்டு இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்மளுக்கு வந்து வெளியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கையிலேயே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து கொட்டிடும். நம்ம மறுபடியும் வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுன்னா மறுபடியும் நீங்கள் வந்து இந்த சீப்பை வச்சு கூட மறுபடியும் நம்ம வந்து இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த ப்ராசஸ் வந்து நம்ம வந்து பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வீடை வந்து கூட்ட ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த டெய்லியும் அந்த டஸ்ட்டு கொட்டிகிட்டே இருக்கிற வந்து பிரச்சனை வராது. இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு கொட்டுது. இதை நம்ம அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து டெய்லியும் இது தனியாக நம்ம வந்து வீட்டில் இருக்க குப்பையை பத்தாதுன்னு சொல்லிட்டு இது வேறு நம்ம தனியாக கூட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நல்லா கையிலையும் அடித்து இந்த மாதிரி சீப்பு வச்சு சீவி விட்டுட்டு இந்த மாதிரி கையிலையும் நல்லா அடித்து இது பண்ணோம்னா இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே நம்மளுக்கு வந்து வந்துடும். நீங்கள் ஃபஸ்ட்டே இந்த ப்ராசஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ப்ரூம் வாங்கி இவ்வளோ ப்ராசஸ் பண்ணணுமான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து டெய்லியும் வந்து நம்ம பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு இந்த ப்ரூமை வந்து நல்லா வந்து உள்ளே விட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி அலசிக்கலாம். எல்லா பக்கமும் சுற்றி சுற்றி நம்ம வந்து ப்ரூம் வந்து இந்த மாதிரி விட்டு விட்டு எடுத்து நம்ம வந்துட்டு சுற்றி சுற்றி அலசும் போது நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் ஒட்டிகிட்டு இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து வந்துடும் அந்த தண்ணியிலேயே. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதில் குச்செல்லாம் உடஞ்சி போன குச்செல்லாம் கூட இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நம்ம வந்து ஈஸியாக வந்து இதில் வந்துடும். நல்லாவே இந்த மாதிரி சுற்றி சுற்றி நம்ம வந்துட்டு இது பண்ணுற மாதிரி நல்லா ஆட்டி இந்த மாதிரி நம்ம வந்து கழுவிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து டஸ்ட் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. இந்த டஸ்ட் எல்லாமே நம்ம டெய்லியும் வந்து நம்ம யூஸ் பண்ணும் போது நம்மளுக்கு வந்து குப்பையோட குப்பையாக இதுவும் சேர்ந்து நம்ம வந்துட்டு டபுள் வேலையாக இருக்கும் நம்ம கூட்டுறது. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்துட்டு உதறி விட்டுக்கோங்க. உதறும் போதே மீதி இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நல்லாவே கொட்டிடும். இப்போ வந்து இந்த ப்ராசஸே பார்த்திங்கன்னா அதில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து கொட்ட வைக்கிறது தான் வந்து மெயினு. இப்போ வந்து இந்த மாதிரி வெயிலில் வந்து நல்லா காய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம மறுபடியும் வந்து சீப்பு வச்சு சீவும் போது 90% மீதி இருக்கிற எல்லா டஸ்ட்டுமே நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்படி நல்லா விரித்து வச்சு நம்ம நல்லா வந்து இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். நம்ம பேலன்ஸ் இருக்கிற ஃபுல்லுமே இப்போ இந்த ப்ராசஸில் நம்மளுக்கு வந்து வந்துடும். நம்ம தண்ணியில் வந்து நல்லா வந்துட்டு அலசிட்டு நம்ம காய வச்சு எடுக்கும் போது நம்மளுக்கு ஈஸியாக மீதி இருக்கிற எல்லாமே நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு, இப்போ மறுபடியும் எவ்வளோ டஸ்ட் வந்துச்சு, பக்கெட்டில் எவ்வளோ டஸ்ட்டு போச்சு. இவ்வளோ டஸ்ட்டுமே நம்ம வந்து டெய்லியும் வந்து கூட்டும் போது இந்த மாதிரி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கூட்டி முடிச்சுட்டு போயிட்டுருப்போம், பின்னாடி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த டஸ்ட்டு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே இந்த ப்ராசஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த துடப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த சைட்லேருந்து இந்த மாதிரி அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து இந்த மாதிரி பிடிச்சிட்டே வந்து இந்த எட்ஜில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே ஷார்ப் எட்ஜாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அது நம்ம கூட்டும் போது எங்கேயாச்சும் ஒரு இடுக்கில் போய் மாட்டிச்சுன்னா அந்த இடம் அப்படியே நம்மளுக்கு வந்து மீதி அது ஒரு குச்சி எல்லாமே உருவிக்கிட்டு வந்துடும். புது துடப்பமாகவே இருக்கும், ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் மாட்டுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே உருவிட்டு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் ஷார்ப்பாக இருக்கிறது வந்து கட் பண்ணி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கூட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேப் எடுத்து இந்த மாதிரி இந்த ஜாயிண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக்கும் அந்த ப்ரூமோட ஜாயிண்டிங் இருக்குல்ல, அந்த இடத்துல நல்லா நம்ம வந்துட்டு நல்லா ஒரு 5-6 சுற்று சுற்று சுற்றுன்னு சுற்றி நம்ம வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே அது ஸ்ட்ராங்காக இருந்துக்கும். நம்மளுக்கு வந்து அந்த குச்சியெல்லாம் உருவிட்டு வந்து விழுகிறதும் இல்லாமல் நம்மளுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப நாளைக்கும் நம்மளுக்கு வந்து ப்ரூம் வந்து உழைக்கும். அந்த பிளாஸ்டிக் தாண்டி இந்த மாதிரி ப்ரூம்லேயும் படுற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம வந்து சுற்றி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். குச்சி வந்து உருவிட்டு வந்து விழுகாமல் நம்மளுக்கு நல்லாவே திக்னஸாகவே இருக்கும். ஒவ்வொரு ப்ரூமில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து கயிறு வச்சு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீ ஷார்ப்பாக இருக்கிறது ஏதாச்சும் வச்சு அந்த இடத்துல ஹோல்ஸ் போட்டு நீங்கள் வந்துட்டு கயிறு வச்சு கட்டி இந்த மாதிரி ஒரு இடத்துல மாட்டி விட்டுக்கலாம். மெயினாக இந்த மாதிரி வந்து நிற்க வைக்காதீங்க. நிற்க வைக்கும் போது நம்ம இந்த மாதிரி ஒரு பக்கமாக சாஞ்சு சாஞ்சு அந்த இடத்துல இருக்கிற குச்சி எல்லாமே நம்மளுக்கு உடஞ்சி வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி வந்து படுக்க வச்சுருங்க, இல்லைன்னா ஒரு இடத்துல மாட்டி தொங்க விட்டுருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம வந்து ப்ரூம் ரொம்ப நாளைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.